அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 3-3-2025 அருமையான குரோதி வருடம், மாசி மாதம் 19ஆம் நாள், அருமையான திங்கட்கிழமை காலையில் சந்திர பகவானை வழிபடுங்கள். அதே போல் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அவர்களுடைய பிறந்த தினம். டெலிஃபோன் கண்டுபிடிச்சார் இல்லையா? இன்னைக்கு செல்போன் இருக்குல்ல, இந்த மிகப்பெரிய பஞ்சாயத்து இழுத்து விட்ட ஒரு தலைவர் தான் அவரே. இது பஞ்சாயத்து ஆகும்னு நினச்சி கண்டுபிடிக்கல. இந்த அறிவியல் சாசனங்கள் அனைத்துமே மனிதன் சுகமாக வாழ்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் எல்லா கண்டுபிடிப்புகளையுமே மனிதன் எவ்வளவு தவறாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு தவறாக பயன்படுத்தி இன்றைக்கு சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கிறார். அதான் விஷயமே. இதெல்லாம் எதுவுமே எல்லா காலத்தில் நம்ம ரொம்ப நல்லா தான் இருந்தோம். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் எல்லா காலத்துலேயும் நம்ம வீட்டில் விளையாண்டுக்கிட்டு ஸ்கூல் லீவில் இந்நேரம் மார்ச் மாதம் அப்படியே ஏப்ரல் லீவுன்னு எத்தனை நாள் எண்ணிக்கிட்டு இருந்த காலம்லாம் உண்டு. ஏப்ரல் மாதம் வந்த உடனே அப்படியே ஸ்கூல் லீவ் விட்ருவாங்க. மே ஜூன் வரைக்கும் லீவ் விடுவாங்க. கிள்ளித்தண்டா விளையாட, கோரி குண்டு விளையாட, பண நொங்குல வண்டி செஞ்சு விளையாட, ஆகா ஓஹோன்னு ஓஹோன்னு தான் இருந்தால். இப்போ தான் எல்லாமே மாறி எல்லாமே இந்த கைக்குள் வந்து விட்டது. அதான் விஷயம். இன்று உலகமே கைக்குள் இருக்கிறது, நாம் அதற்குள் இருக்கிறோம். அதனால் அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லுக்கு கடுப்புடன் கலந்த ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். ஏன்னா அவர் கண்டுபிடிக்கலைன்னா இது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அவர் கண்டுபிடிச்சது ட்ரிங் ட்ரிங் டெலிஃபோன் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம செல்ஃபோனாக மாற்றிக்கொண்டோம். இப்படியெல்லாம் ஆகும் தெரிஞ்சு அவரே கண்டுபிடிச்சிருக்க மாட்டார். இவங்க இந்த செல்ஃபோனுக்கு பைத்தியம் ஆயிடுவாங்க, இந்த உலகம் ஒரு நாள் செல்ஃபோனுக்கு அடிமையாகும்னு அவர் ஞானத்தில் தெரிஞ்சிருந்தாருன்னா இதை கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டார். நம்ம அப்பாக்கள் சொல்லுவாங்க இல்லையா, நீ எல்லாம் இப்படி தருதலை ஆகணும், உன்னை பெற்றிருக்கவே மாட்டேன் அப்படின்னு. தெரியாது, அதனால தானே பெற்றுட்டாங்க. அந்த மாதிரி தான் தெரியாது, அதனால தான் போனால் போன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 12:58 வரைக்கும் திருதியை திதி, அதன் பின்பு 10:38 வரைக்கும் சதுர்த்தி திதி, அதன் பின்பு பஞ்சமி. காலை 10:36 வரைக்கும் ரேவதி. இந்த ரேவதி 4ஆம் பாதத்துக்கு கோயிலில் போய் சாமி கும்பிட்றவங்க காலையில் 6 to 10:36 போய் சாமி கும்பிடுங்க. அதன் பின்பு அஸ்வினி. அஸ்வினி 1ஆம் பாதம் 10:36க்கு ஆரம்பிக்குது. 10:36 to 12:30 மணிக்குள்ளே அஸ்வினி 1ஆம் பாதம் போய் சாமி கும்பிட்டுவாங்க. பிற்பகல் 12:33 வரைக்கும் சுப்பிரமம் naamayogam. சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் மிருக சீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை 12:58 வரைக்கும் கரசை. அதன் பின்பு காலை 11:48 வரைக்கும் அனிசை karanam சூரியன்.
அதன் பின்பு இரவு 10:38 வரைக்கும் பத்திரை karanam கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். வாரத்தின் முதல் நாள் மாதமே புதிதாக துவங்கி இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. 2025 பிறந்த மாதிரி இருந்துச்சு, 2 மாதம் ஓடி போச்சு. அதுக்குள்ளே மூணாம் மாதம் போயிட்டு இருக்குது. காலம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நாமும் அதனுடன் சேர்ந்து ஓட வேண்டி இருக்கிறது. அன்பர்களே, பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடகம் போலான் இருக்கிறோம். தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு 19ஆம் தேதி பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடகம் செல்லலாம் என்று இருக்கிறோம். அனைவரும் வாருங்கள், நாம் ஒன்றாக பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடத்தில் சந்திப்போம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது.
அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.